Sun Astro TV நேயர்களுக்கு இனிய வாழ்த்துக்களும் வணக்கங்களும். நேயர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ரொம்ப நாளை கழித்து ஒரு எண்கணிதம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இது நிறைய சேனல்களில் பேசியிருக்கிறேன், ஆனால் இங்கே பேசுனதில்லை. இந்த எண்கணிதம் என்பதை எந்த அளவுக்கு எடுத்துக்கலாம், இது நமக்கு பயனளிக்குமா, பெயரை மாற்றி வைத்து கொண்டால் தலையெழுத்து மாறுமா, பிறக்கிற போதே ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஜாதகத்தின் நிலவரத்தை நடுவில் மாற்றிக்கொள்ளக்கூடிய எண்கணிதம் தீர்த்து வைக்குமா, இப்படிங்கிற கேள்வி சந்தேகங்கள் நிறைய மக்கள் மத்தியில் உண்டு. அதை சில பேர் செஞ்சு பார்த்துருக்குறாங்க, ஜெயிச்சவங்களும் இருக்காங்க. அதில் வந்து எனக்கு ஒன்றும் பிரயோஜனப்படலை சார், பேரையெல்லாம் மாத்திரம் ஒன்றும் நடக்கலை, இப்படி சொல்லி ஒத்துக்கொள்ளக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. அப்போ இதனுடைய உண்மையான தாத்பரியம் எப்படி அப்படிங்கிறத நீங்கள் ஒரு பொத்தாம்பொதுவாக இந்த நம்பர் நல்லா இருக்கும் இந்த நம்பர் அப்படின்னு சொல்கிறத விட கொஞ்சம் எண்கணிதத்தை பற்றியான விஷயத்தை சொல்கிறேன். அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு அதை நம்பலாமா வேண்டாமான்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த எண்கணிதம் என்பது ஏதோ ஒரு வகையில் இந்த உலகத்தில் சில இடங்களில் ஆளுமை செய்து கொண்டு தான் இருக்கிறதுங்கிறத நிறைய பார்க்கலாம். உதாரணமாக எண்கணிதத்தில் பார்த்தீங்கன்னா, நல்ல என் நம்பர் எது சார், இந்த 9 நம்பரில் எது சார் ரொம்ப சாஃப்டாக நல்லது செய்யக்கூடிய நல்ல நம்பர்னா எல்லாரும் சொல்லுவாங்க. அதை எண்கணிதம் பார்க்காதவர்கள், அதை படித்தவங்க அல்லது ஓரளவு தெரிஞ்சுக்கிட்டவங்க எல்லாரும் சொல்கிறது பளிச்சுன்னு சொல்லுவாங்க, 5ஆம் நம்பர் சார்பாங்க. இந்த 5ஆம் நம்பர் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த 5ஆம் எண்ணுக்குடைய கிரகம் புத பகவான். இந்த 5ஆம் நம்பர்ல பேர் வச்சுக்கிறதுனால என்னன்னு கேட்டீங்கன்னா, அது கொஞ்சம் நம்மளுடைய புத்திசாலித்தனத்தில் ஒரு மாற்றத்தை கொடுப்பது, இதை இப்படி செய்யலாம் அப்படி செய்யக்கூடாதுங்கிற ஒரு புரிதல் தன்மை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பாக இந்த 5ஆம் நம்பர் அமையும். இந்த 5ஆம் நம்பர் வந்து எதுலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உதாரணமாக சொல்ல போகணும்னு இந்த 5ஆம் நம்பரை பற்றி நீங்கள் சொல்லணும்னா திருக்குறள்னு எழுதி பாருங்களேன். திருக்குறள் அப்படிங்கிறத இங்கிலீஷில் எழுதுனீங்கன்னா அது 5ஆம் நம்பராக வரும். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இப்படிப்பட்ட 5ஆம் எண்ணுக்கூடிய பண்பு, அந்த அமைப்பு நிறைய இடங்கள்ல நிறைய பேர்களுக்கு வேலை செஞ்சிருக்கு. அதே போல் ஆகாத நம்பர் எதுன்னு கேட்டீங்கன்னா பளிச்சுன்னு எல்லாரும் சொல்லக்கூடியது 8ஆம் நம்பர்பாங்க. இந்த 8ஆம் நம்பர் ஏன் வந்து வெறுக்கப்படுகிற நம்பராக தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த 8ஆம் தேதியில பிறந்தாலே, அல்லது 8ஆம் நம்பர் என்பது பேர்ல இருந்தாலே, இல்லை 8ஆம் நம்பர் வீட்டுக்குள்ள வாழ்ந்தாலே, இல்லை 8ஆம் நம்பர் வண்டின்னு ஒன்று வச்சிருந்தாலே, இப்பெல்லாம் ஆர்டிஓ ஆஃபீஸ்ல 8ஆம் நம்பர் எடுத்துட்டாங்க, எல்லாம் கேள்விப்படுறோம். ஏனென்றால் மக்கள் வந்து 8ஆம் நம்பர்னாலே பயப்படுவாங்க. காரணம், 8ஆம் நம்பர் சனீஸ்வர பகவானுடைய எண். இந்த சனீஸ்வர பகவான் அப்படின்னாலே பொதுமக்கள் மத்தியில பயம்தானே. அதாவது நல்லது செய்யறதை பத்தி நம்ம அறிஞ்சுக்கிட்டதை விட சனி பகவான் செய்கின்ற கெடுதல்களை அதிகமாக தெரிந்து கொண்டு அனுபவத்தில் கண்டபடியினால இந்த 8ஆம் நம்பர் சனீஸ்வர பகவானுடைய நம்பர்னாலே நமக்கு பயமா இருக்கும். ஒரு குழந்தை வீட்டில் வந்து அடிக்கடி கருப்பு துணி போட்டுட்டு போச்சுனாலே பெற்றோர் கூப்பிட்டு சொல்லுவாங்க, என்ன இது எப்போ பார்த்தாலும் கருப்பு துணியை போட்டு போற, இது நல்லது இல்லை, ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன், இதெல்லாம் போடாத அப்படின்னு சொல்லுவாங்க.
என்ன காரணம்னா இருட்டு நிறங்கள், கருப்பு நிறங்கள், இதெல்லாமே அந்த சனீஸ்வர பகவானுடைய நிறங்கள். இருட்டை பார்த்து பயப்படாதவன் இந்த உலகத்துல ஒருத்தனுமே கிடையாது. பாம்புக்கு பயப்படுறவங்க கூட இருட்டுக்கு பயப்படுவான். ஆக இப்படிப்பட்ட அந்த 8ஆம் நம்பர் அப்படிங்கிறது சனீஸ்வர பகவானுடைய நம்பர். ஆனா இந்த 8ஆம் நம்பருக்கு உண்டான ஒரு நல்ல செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, குறிப்பா ரொம்ப நீதியா இருப்பாங்க, ரொம்ப தர்மத்தை கடைப்பிடிப்பாங்க, ரொம்ப கரெக்டா இருக்கணும்பாங்க. இந்த 8ஆம் நம்பர்ல பிறந்தவங்க தான் உண்மையாகவே உழைக்கணும், சம்பாதிக்கணும், சாப்பிடணும்னு தோணும். ஏமாத்த தோணாது, ஏமாந்து போறவங்களா இருப்பாங்க. ஆனாலும் இந்த 8ஆம் நம்பர்ல பார்த்தீங்கன்னா விபத்துகள் அதிகம் நடக்கும். உதாரணமா நீங்க பொதுவான பத்திரிகை செய்திகள் பார்த்தாலே நிலநடுக்கம் 26ஆம் தேதின்னு வந்துடும். வெள்ளம் வருது, ஒரு இடத்துல அடிச்சுட்டு போயிடுச்சு, 26ஆம் தேதி நடந்திருக்கும். ஏதாவது தீவிரவாதி தாக்குதல் 26ஆம் தேதி நடந்திருக்கும். இது நிறைய நான் உங்களுக்கு டேட் வாரியா உதாரணம் சொல்லலாம். ஆனால் அப்படி சொல்லி உங்களை பயமுறுத்த விரும்பலை. ஏன்னா காலண்டரை பார்ப்பீங்க, அப்புறம் இன்னைக்கு 26ஆ வேண்டாம், இன்னைக்கு சும்மா இருப்போம் அப்படிங்கிற மாதிரி தோணும். அப்படியெல்லாம் போகக்கூடாது. இறைவன் நமக்கு இட்ட ஆணையின்படி நாம் வாழ்ந்தாகணுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதாவது சமையல் பண்றதுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் இருந்தாலும் கூட அது எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டா அது நல்லது தானே. அந்த மாதிரி இந்த எண்கணிதத்திலே இந்த 8ஆம் நம்பருக்கு ஒரு கெட்ட பேர் உண்டு. இதை விட கொடுமையான ஒரு சிலதெல்லாம் இருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த 8ஆம் நம்பரோட 1ஆம் நம்பர் சேர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், 18ன்னு வரக்கூடிய நம்பரை வச்சு பாருங்களேன். இந்த 18ங்கிற நம்பரு ரொம்ப ரொம்ப மோசமா, ரொம்ப விபத்துக்களை, ரொம்ப மோசமான ஹிஸ்டரி உருவாக்கி வச்சுட்டு போயிடும். 18ஆம் போர் மகாபாரதத்துல 18 நாட்கள் நடந்ததாக சொல்றோம். இப்படி 18ஆம் நம்பர் வந்து ஸ்ரீலங்கான்னு எழுதி பாருங்களேன், 18 வரும். ரத்த பூமியாக இருந்தது, எப்பொழுதுமே அந்த இடத்துல நிம்மதி இல்லை. அந்த நிலப்பரப்பை பார்த்தாலே ஏதோ இந்தியா வந்து ஒரு சொட்டு கண்ணீர் விட்டு கண்ணீர் துளி தொங்கிக்கிட்டு இருந்த மாதிரி தெரியும். அப்படிப்பட்ட அந்த ஸ்ரீலங்கா என்று சொல்லக்கூடியது எழுதிப்பட்ட 18 வரும். இந்த 18 என்பது எதை சார்ந்திருக்குதுன்னா சூரியனும் சனியும் சார்ந்த நம்பர். 1 என்பது சூரியன், 8 என்பது சனி. இந்த சூரியனும் சனியும் சேர்கிற போது சில நேரங்களில் மிகப்பெரிய கொடுமைகள் நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இப்படி ஒவ்வொரு நம்பர்களும் பார்க்கிற போது ஒரு விதமான ஒரு சூழலை கொடுக்கத்தான் செய்யுது. இப்போ உதாரணமா எடுத்துக்கிட்டீங்கன்னா டாட்டான்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 1ஆம் நம்பர் வரும். டாடா மோட்டார்ஸ்ன்னு போட்டாலும் 1ஆம் நம்பர் தான் வரும். இப்படி பெரிய பெரிய கம்பெனிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சில நேரங்கள்ல இந்த பேர்கள்ல நம்பரை பார்த்தா வச்சுக்கிறாங்க. இப்போ இவ்வளவு எதுக்கு நம்ம சினிமா நட்சத்திரங்களை பாருங்களேன், எம்ஜி ராமச்சந்திரன் அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் வரும். ஸோ அதே மாதிரி டி ராஜேந்தர் அப்படிங்கிறது பேர் ரொம்ப வித்தியாசமாகவே எழுதுவார் அவர். இப்படி அனைத்து சினிமா நட்சத்திரங்களும் பேர் சூட்டுகிற போது கண்டிப்பா numerology பார்க்காம வைக்கிறதே இல்லை. ஆக இப்படி இந்த numerology அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. இது எப்படி எடுத்துக்கலாம்னா, ஜோதிடம் என்பது ஒரு சாதமாக எடுத்துக்கொண்டால் அந்த numerology ங்கிறது பதார்த்தங்கள்னு வச்சுக்கோங்க. ரெண்டையும் சேர்த்துக்கிட்டா என்ன தப்பு இருக்கு? எண்ணும் எழுத்தும் நல்லது தானே கண்ணுக்கு. அப்ப எண்ணாக numerology இருக்கட்டும், எழுத்தாக ஜோதிடம் இருக்கட்டும், இந்த இரண்டையும் பயன்படுத்தி வெற்றி பெறுறது தப்பே கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜாதகருக்கு அவரோட ஜாதகப்படி ஏதோ சில கஷ்டங்கள் துன்பங்கள் நடந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அமைப்புல ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் அவரால் எதுவுமே பண்ண முடியலை. அதற்கு ஜாதகத்தின் அடிப்படையில் எடுத்துக்கோமே. ஒரு எக்ஸாம்பிள் சொன்னா, அனுச நட்சத்திரம் அல்லது பூச நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்தார். அந்த பையனுக்கு கிட்டத்தட்ட பிறந்த போது சனி மகாதசை ஒரு 3-4 வயசு வரைக்கும் இருக்கு. அப்ப அந்த 4 வயசுக்கு பின்னாடி 17 வருஷம் 21 வயது வரை புதன் தசை நடந்திருக்கும். அந்த 21க்கு அப்புறம் 7 வருஷம் கேது தசை நடந்திருக்கும். ஒருவேளை அவர் கன்னியா லக்னத்தில் பிறந்திருந்தால் அந்த 28 வயது முடிஞ்சதுக்கு அப்புறம் வரக்கூடிய சுக்கிர தசை மிகப்பெரிய விருத்திகரமான வாழ்க்கையை கொடுத்துரும். அவரே ஒரு 8ஆம் தேதி பிறந்தவராக இருந்தார்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த சுக்கிரதசை வருகின்ற போது நல்ல நேரம் நல்ல காலம் அவருக்கு துவங்குகிற காரணத்தினால அவருக்கு ஏதோ ஒரு கான்டாக்ட்ல யாரோ வந்து பக்கத்துல உட்கார்ந்து, சார் உங்க பேர் வந்து சரியா இல்லை சார், நீங்க வந்து இதை வந்து ஒரு 5ஆம் நம்பருக்கு வச்சுக்கோங்க, உங்க numerology படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 9 பிறந்திருக்கிறீங்க, இந்த 8 9ன்னு எடுத்துக்கிட்டா 5ஆம் நம்பர் தான் அதிர்ஷ்ட நம்பராக இருக்கும், 5ஆம் நம்பர்ல பேரை மாத்துங்கன்னு சொல்றதா வச்சுக்கோமே. இதுல ரெண்டையும் கவனிங்க. ஒரு பக்கம் அவருக்கு கன்னியா லக்னம், சுக்கிரதசை துவங்குகிறது, நல்ல காலம் துவக்கம். அதே போல இன்னொருத்தர் வருகிறார், அந்த நபருக்கு ஒரு 5ஆம் நம்பர்ல பேர் வைக்கிறார். அவர் அதுவரையும் வைத்திருந்த நம்பர் 1ஆம் நம்பரு, இப்ப 5ஆம் நம்பருக்கு மாறுகிறார். இந்த 5ஆம் நம்பருக்கு மாறின உடனே இந்த சுக்கிரதசையும் துவங்கினதுனால இரண்டும் சேர்ந்து அவர் இந்த உலகத்தில் ஒரு பிரசித்தி பெற்ற மனிதனாக வாழ்ந்து காட்டுகிறார், வளருகிறார். இதையெல்லாம் நான் கண்கூடா பார்த்திருக்கிறேன். ஸோ இப்படிப்பட்ட அமைப்புகள் ஒரு பக்கத்தில் உண்மையாக இருக்கிற போது இதன் கண்ணோட்டம் என்னவென்று பார்த்தால், உங்கள் ஜாதகத்தில் அடிப்படை கிரக சஞ்சாரங்களில் ஒரு நல்ல காலம் துவங்குகிற போது, இதுவரையிலும் பாடுபட்டோம், போராடினோம், மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கவில்லை, இனிமேல் இருக்கக்கூடிய ஒரு 40 வயசு வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டோம், இன்னொரு 10-15 வருஷம்தான் நம்ம உழைக்க முடியும், இந்த 15 வருஷத்தை எப்படி நம்ம ஷார்ப் பண்ணிக்கிட்டா, ரொம்ப வேகமா உழைச்சா நம்ம முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிறதுக்கு நீங்க numerology யை ஒன்று சேர்த்துக்கலாம். அப்படி இந்த numerology யின் படி உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் படி அந்த பேரை மாற்றுகின்ற போது நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் உண்டு. உதாரணத்துக்கு நீங்கள் பிறந்த தேதியின்படி உங்கள் குணத்தை தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் பிறந்த மாதத்தின்படி உங்களுடைய அடுத்த படிப்பு, இளமை, வாழ்க்கை இதை தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய வருடத்தின் அடிப்படையில் தான் நீங்கள் எப்படிப்பட்ட தொழில் செய்ய போறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்ப இந்த மூணையும் கூட்டி பார்க்கிற போது வரக்கூடிய ரிசல்ட்டுக்கு பாதகமில்லாத ஒரு நம்பரை நீங்க உங்களோட பேர்ல வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த numerology உங்களுடைய வாழ்க்கை பாதையை மாற்றும்.
சரி, இப்போ வந்து இன்னொன்று சொல்றேன். ஒருத்தருக்கு வந்து ஜாதகப்படியே ரொம்ப மோசமான நேரம் நடந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு 15 வருஷத்துக்கு அவரால் ஒண்ணுமே பெருசா சாதிக்க முடியாது. அவரும் உங்ககிட்ட வர்றார், வந்து சார் எனக்கு ஒண்ணுமே சரியில்லை சார், ஜாதகத்தை பார்க்குறவங்க எல்லாம் தப்பா சொல்றாங்க, இன்னும் 10 வருஷம் ஆகுமா, எனக்கு வயசு போகுது, ஒரு நல்ல நம்பர்ல பேர் வச்சு கொடுங்க சார், அதாவது நல்லா வரட்டும் இப்படின்னு வந்து அவங்களுக்கு பொருத்தமான ஒரு பேரையும் நம்பரையும் நம்ம வச்சு கொடுத்தாலும் கூட அவங்க அதன் அடிப்படையில ஒரு 15-20% முன்னேறி இருப்பார்களே தவிர 100% வெற்றி வாகை சூடுவதற்கு உதவாது. இந்த அடிப்படையில தான் நான் பேரை மாத்தினேன், எல்லாத்தையும் மாத்தினேன் சார், ஒன்றும் ஜெயிக்கல சார், numerology பொய் சார் அப்படின்னு சொல்லிட்டு போறவங்க இருக்காங்க. ஆக இந்த உலக தாத்பரியமே என்னன்னு கேட்டா, நல்ல பகல் பொழுதுல நமக்கு உடம்பு நல்லா இருக்கு, அந்த நேரத்தை எப்படி பயன்படுத்திக்கிறது, இதுதான் அடிப்படை தாத்பரியம். நல்ல நேரம் வரப்போகிறது, இதை சோடை இல்லாமல் செதறி போகாம சிந்தி போகாம இந்த குறிப்பிட்ட வருடங்களை எப்படி பயன்படுத்தி கொள்ளலாம், இதற்கு நியூமராலஜிங்கிறது மிக சிறப்பானது ஒரு வெற்றிவாகை சூடக்கூடிய அமைப்புக்கு உதவி செய்யும் என்பதுதான் உண்மை. எனது அனுபவத்தில் நான் வச்சு கொடுத்து பேர் வச்சு கொடுத்து சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகப்படி நேரம் நல்லா வருகிற போது அவங்க கடைக்கு பேர் வைக்கிறோம், கம்பெனிக்கு பேர் வைக்கிறோம், அவங்களோட பெயரை மாத்துறோம், இன்சியலை மாத்துறோம், இல்லை டபுள் இன்சியல் ஆக்குறோம், இல்லை பேர்ல இன்னொரு இதை சேர்த்து வைக்கிறோம். இப்படிப்பட்ட அமைப்புகளில் அவர்கள் ஈடுபடுகிற போது நிச்சயம் தோற்ற வரலாறு இல்லை என்பதை நானே உங்களுக்கு சாட்சியாக சொல்றேன். இது உண்மை. இதை இப்படி பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள் நேயர்களே. மீண்டும் இதே போல நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.